ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2024வது வருடம் பிறந்திருக்குங்க. இந்த புத்தாண்டு 2024 ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விரும்புவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனா புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாத கோள்களின் பெயர்ச்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களின் தாக்கங்களை மாற்றுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்ல சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்துங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சனி பகவான், அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக நிலைகள் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த ஜனவரி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, சாதகமற்ற நிலைகள் என்னென்ன அப்படின்னா, சூரிய பகவான ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் உங்களுக்கு நல்லதையும் நடத்தும். அதே மாதிரி அனைத்து வித காரியங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் உண்டாகதாங்க செய்யும். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அப்படிங்கிறது அரிதான விஷயமாகவே இருக்கும். எந்த ஒரு வேலைக்குமே நீங்கள் கூடுதலாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதங்களை கையாளும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சகோதரர்கள் வழியில் ஏதேனும் பிரச்சனை உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க குறைவான லாபம் வர காண்பாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் இந்த ஜனவரி மாதம் இருக்கத்தாங்க செய்யும். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளின் சொல்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய வகையிலையும் அமைய பெறலாம். அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதும் நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் நீங்கள் கூடுதலாக அலைய வேண்டி இருக்குங்க. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பயணத்தின் போது கொஞ்சம் திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற முடியும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. இதுவரைக்கும் இருந்த தடைகளும் நீங்கும். எதுலையுமே முழு முயற்சியுடன் ஈடுபடுவீங்க. எல்லாவற்றிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரியங்களில் கூட அனுகூலமாக முடியுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் புது தெளிவு ஏற்படுங்க. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பமும் நீங்க பெறுங்க. பணவரவு அதிகப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையும் தீருங்க. அரசு மூலமா நடக்க வேண்டிய பணிகளில் இருந்து வந்த தொய்வு நிலை நீங்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஜனவரி மாதம் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். அதனால எச்சரிக்கையாகவே இருங்க. அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பதும் நல்லதுங்க. செலவுகள் இந்த ஜனவரி மாதம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வீண் கவலைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டியது நல்லது. வீண் அலைச்சலும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த மாதம் தடை தாமதம் அனைத்து விஷயத்திலையுமே ஏற்படுங்க. கூடுதல் கவனத்துடன் இருப்பது, புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். எதையுமே எதிர்த்து நிற்பதை தவிர்த்து விட்டு அனுசரித்து செல்வது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏற்றம் இரக்கம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவிற்கு எந்தவித குறைவும் இருக்காது. இருந்தாலும் செலவுகள் செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்தால் வீண் விரயம் ஆவதை தவிர்க்க முடியும். அதே சமயம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உணவு பழக்கத்தை முறையாக மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதை கண்டும் காணாம விட்டுட்டா ஒன்றுமே இல்லாம போயிடும் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மாத பிற்பகுதியில் அதிகரிக்கலாம். மேலும் புதிய வருமானத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு அவர்கள் முயற்சி வெற்றி அடையுங்க.
வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலை நிலவுங்க. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நினைத்த வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஒரு சிலருக்கு தாங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். இருப்பினும் வரவுக்கு மீறிய செலவுகளும் இந்த ஜனவரி மாதம் இருக்கத்தான் செய்யும். புதிதாக தொழில் செய்ய நினைப்பவங்களுக்கு சிறந்த காலமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முற்பகுதியானது உங்களின் கனவுகள் நிறைவேறும் காலகட்டமாக இருக்குங்க. பணவரவிற்கு எந்த குறையும் இருக்காது. எனினும் வீண் விரயம் ஏற்படாம பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால துணையுடன் அமைதியான போக்கை கையாள்வது நன்மையை தரும். சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும், முயற்சிகளும் வெற்றியடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது வேலையில சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமா அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். முற்பகுதியை காட்டிலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்கும். லாபமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்க்கும் பொழுது மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. கூடுமான வரைக்கும் யாரிடமும் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறத சிம்மராசி அன்பர்கள் தவிர்ப்பதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அதே மாதிரி வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் உடன் பணிபுரிபவர்களின் துணையுடன் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்க வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தருங்க. இருந்தாலும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மேலும் இந்த மாதம் தைரியம் நிறைந்து காணப்படுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக அமையப்பெறுகிறதுங்க. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் அனைத்துமே மாத பிற்பகுதியில் படிப்படியாக நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமாக மருத்துவ செலவை குறைத்து கொள்ள முடியுங்க. அதே சமயம் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் தங்களினுடைய புத்திசாலித்தனத்தால் அதை செம்மையாக செய்து முடித்து அலுவலகத்தில் நல்ல பெயரை வாங்குவீங்க. கடன் வாங்கி தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் யோகமும் சிலருக்கு இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வங்கியில் சேமிப்பு தொகையானது குறையவும் ஆரம்பிக்கலாம். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்குண்டான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டியதும் நேரத்திற்கு உணவுகளை உண்ண வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எப்பொழுதுமே பிரயாணத்தின் போது கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி கூடுதல் கவனமும் ஜாக்கிரதையுடனும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிரமங்கள் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கால தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதையோ அல்லது மோதல் விவகாரத்தில் ஈடுபடும் போதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசனை செய்து திட்டமிட்டு ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் கால தாமதம் ஆவதை தவிர்க்க முடியும். அதனால் வீண் பிரச்சனைகள் வராமலும் உங்களால் பார்த்து கொள்ள முடியுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் பணவரவு ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் பின்னாடியே வரும். அப்படிங்கிறதுனால செலவு செய்யும் போது கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது எல்லா விஷயத்துலையுமே சரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் இருக்கத்தாங்க செய்யும். வீட்லேயும் சரி பணியிடத்துலையும் சரி சின்ன சின்ன கோப தாபங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அந்த மாதிரியான நேரத்தில் உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஆலோசனை செய்து உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் தொடங்குங்க. உங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது நிதான அணுகுமுறையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் உங்களால் எளிதில் சமாளித்து அதிலிருந்து வெளிவர முடியும். பிரச்சனை வராமலும் பாதுகாக்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் பிரதோஷ வேளையில் சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும்.